Welcome to my channel. இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர் buymote E shopping app e commerce private limited buymote. ஆ வரிசை விடுகதையின் சிறப்பு மற்றும் இரண்டு வரி விடுகதைகள் பற்றி சில வரிகள் பகுதி ஐந்து. ஆசாரி செய்த அவமானத்துக்கு ராஜாத்தி ராஜாக்கள் தலை குனிகிறார்கள். இந்த விடுகதைக்கான விடை த்ரீ டூ ஒன் வாசல் படி நிலை. ஆட்டிவிட்டால் ஆடும், அந்தரத்தில் தொங்கும். இந்த விடுகதைக்கான விடை த்ரீ டூ ஒன் ஊஞ்சல். ஆட்டுக்கும் மாட்டுக்கும் இரண்டு கொம்பு, ஐயங்காருக்கு மூன்று கொம்பு. இந்த விடுகதைக்கான விடை த்ரீ டூ ஒன் நெற்றில் போடும் மூன்று நாமம். ஆட்டுக்கு மாட்டுக்கும் இரண்டு கொம்பு, அம்மன் பிடாரிக்கு மூன்று கொம்பு. இந்த விடுகதைக்கான விடை மூன்று இரண்டு ஒன்று தாலி மாங்கல்யம். ஆடாத அழகிக்கு ஆடு என்று பெயர் வந்தது. இந்த விடுகதைக்கான விடை மூன்று இரண்டு ஒன்று ஆடு. ஆடி அசைந்து வருது, அடியில் சிந்தி வருது, கூடிய பெண்கள் கூந்தலை ஆட்டி வருது. இந்த விடுகதைக்கான விடை மூன்று இரண்டு ஒன்று திரிகை. ஆடு ஓய்ந்ததும் அம்மணி வருவாள். இந்த விடுகதைக்கான விடை மூன்று இரண்டு ஒன்று ஆவணி மாதம். ஆடும்போது சீரும், ஆடி குடத்தில் அடையும். இந்த விடுகதைக்கான விடை மூன்று இரண்டு ஒன்று எண்ணெய். ஆடை இல்லாத கற்பழகி ஆடி சுழன்று பாடுகிறாள். இந்த விடுகதைக்கான விடை த்ரீ டூ ஒன் இசைத்தட்டு. ஆண்டுக்கு ஆண்டுக்கு அழகழகாய் உருமாறி வரும். இந்த விடுகதைக்கான விடை மூன்று இரண்டு ஒன்று கேலண்டர் நாட்காட்டி. ஆண்டுக்கு ஆண்டுக்கு வரும் வரி, அடுத்தடுத்து வரும் வரி. இந்த விடுகதைக்கான விடை மூன்று இரண்டு ஒன்று ஜனவரி பிப்ரவரி ஆண்டுதோறும் போடும் விற்பனை வரி, வருமான வரி, வீட்டு வரி முதலியன. ஆத்தாள் பிள்ளைத்தாச்சி அப்பன் ஊர் சுற்றி. இந்த விடுகதைக்கான விடை மூன்று இரண்டு ஒன்று பரங்கங்கொடி.
ஆதவன் உதித்தால் மறைந்திடும், ஆயிர விளக்கை அணைத்துவிடும். இந்த விடுகதைக்கான விடை மூன்று, இரண்டு, ஒன்று. இருள். ஆதார ஊரில் ஆனை செத்து கிடக்குது, அஞ்சு ஆள் போய் இரண்டு ஆள் இழுத்து வருது. இந்த விடுகதைக்கான விடை மூன்று, இரண்டு, ஒன்று. மூக்குச்சளி. ஆத்தாள் சடையச்சி அப்பன் சொரியான் நானோ சர்க்கரை குட்டி. இந்த விடுகதைக்கான விடை மூன்று, இரண்டு, ஒன்று. பலாப்பழம். ஆயாள் வீட்டு தோட்டத்திலே பச்சை பாம்பு தொங்குகிறது. இந்த விடுகதைக்கான விடை த்ரீ, டூ, ஒன். புடலங்காய். இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர் buymote e commerce private limited. நன்றி, வணக்கம். இப்படிக்கு dskthagavalchannel.